Hi friends, welcome to Aquaharini channel. இன்றைக்கி நம்ம வீட்டு வாடகை புதிய விதிகள் 2025 பற்றி பார்ப்போம். டிசம்பர் 2025இல் அமலுக்கு வரும் புதிய வீட்டு உரிமையாளர் விதிகள் Model Tenancy Act 2025 படி வாடகை ஒப்பந்தங்களை 2 மாதத்துக்குள்ளே பதிவு செய்கிறது கட்டாயமாக இருக்கணும். முன்பணம் 2 மாத வாடகைக்கு மிகாமல் இருக்கணும். தன்னிச்சையான வாடகை உயர்வு தடுக்கப்படும். வெளியேற்ற விதிகள் தெளிவாக இருக்குது. இது உரிமையாளர்கள் மற்றும் வாடகைதாரர்களுக்கு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருகிறது. முக்கிய விதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாடகை ஒப்பந்த பதிவு. அனைத்து வாடகை ஒப்பந்தங்களும் 2 மாதங்களுக்குள்ள பதிவு செய்யப்பட்டிருக்க வேணும். முன்பு சாதாரண ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதலாம். இப்போது முன்பணம் செக்யூரிட்டி டெபாசிட் அதிகபட்சமாக 2 மாதம் வாடகை மட்டுமே முன்பதிவாக நம்ம செக்யூரிட்டி டெபாசிட்டாக வசூலிக்கணும். வாடகை உயர்வு வந்து தன்னிச்சையான வாடகை உயர்வையை தடுக்கிறது. ஒப்பந்தத்தின்படி வாடகையை உயர்த்தணும், இல்லைன்னா உயர்த்தக்கூடாது. அதிகப்படி வாடகைகள் வந்து உயர்த்தக்கூடாது. வெளியேற்றம், வாடகைதாரர்களை வந்து திடீரென வெளியேற்ற முடியாது. சட்டப்பூர்வ காரணங்கள் இல்லை அறிவிப்புகளுக்கு பிறகே நம்ம வந்து வெளியேற்றத்துக்கு முயற்சிக்கலாம். வெளிப்படைத்தன்மை, உரிமையாளர்களும் மற்றும் வாடகைதாரர்களும் புதிய கட்டுப்பாட்டுக்குள்ள மூலம் வாடகை சந்தையை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு இது உதவுது. உரிமையாளர்லாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒப்பந்த பதிவு செய்யப்படணும், அதை ஆல்ரெடி சொல்லிட்டேன். 2 மாத வாடகையை விட அதிக முன்பணம் கேட்டிருக்கக்கூடாது. நியாயமான வாடகை உயர்வு விதிகளை பின்பற்ற வேண்டும். சரியான நடைமுறைகளை பின்பற்றி மட்டுமே வாடகைதாரர்கள் வெளியேற்ற முடியும். இந்த சட்டம் உரிமையாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு வந்து இருவருக்குமே நன்மை பயக்கும் அப்படின்னு நம்பப்பட்டாலுமே, இது மேலும் மேலும் பார்த்திங்கன்னா வாடகைதாரர்களுக்கான ஒரு முழுமையான தீர்வாக தான் இருக்குது. இது வந்து உரிமையாளர்களுக்கான ஒரு இயல்பான ஒரு சட்டமாக இது கருதப்படுறது இல்லை. இது ஏதாவது உங்களுக்கு முரண்பாடு கருத்து இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். இன்னும் கூட பார்த்திங்கன்னா, நீங்கள் வாடகைதாரர் வீட்டில் இருக்கும்போது அவங்க வீட்டை போய் நீங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இது ஏன் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணணும், அவங்க ஏதாவது இல்லீகலாக பண்ணால் எடுத்து ஒழிச்சு வைக்கலாமே அப்படின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருந்திருக்கலாம், இருக்கும். ஆனால் இது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அவங்களோட ப்ரைவசி கருதி இது வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து கட்டாயமாக எல்லாமே வந்து பதிவு பண்ணியிருந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோதாங்க. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் வந்து நீங்கள் எழுதி கையெழுத்து போட்டிருந்தாவே போதும் அப்படின்னு இருந்தது. இப்போ மாறிடுச்சு. 2 மாதத்துக்குள்ளே நம்ம கண்டிப்பாக வந்து அதை வந்து பதிவு பண்ணியிருக்கணும். டிஜிட்டல் ஸ்டாம்பிங், அதாவது ஆதார் அடிப்படையில் எலக்ட்ரானிக் சரிபார்ப்பு முறை அனைத்து வாடகை ஒப்பந்தங்களுக்கும் அமல்படுத்தப்பட்டிருக்கு. இனி கையால் எழுதி போலி ஒப்பந்தங்களையோ தவறான எழுத்துக்களையோ அப்படி வந்து நம்பி இருந்திருக்க தேவையில்லை. இந்த ஸ்டாம்ப் பேப்பர் அப்படின்ற கான்செப்டே இனி இல்லாமல் போக போகிறது.
அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் பழுது பார்ப்பதற்கான பொறுப்பு, அதாவது அவசர பழுது பார்ப்பு பற்றி தெரிவித்தால் வீட்டு உரிமையாளர் வந்து 30 நாட்களுக்குள்ளே அதை சரி செஞ்சுருக்கணும். இல்லைன்னா குடியிருப்பவர் அந்த செலவை செஞ்சுட்டு வாடகையில் கழிச்சுக்கலாம். உங்கள் வீட்டு குழாய் பழுதாகி தண்ணீர் கசிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு வந்து உங்கள் வீட்டு உரிமையாளர்கிட்ட வந்து நம்ம தெரிவித்ததுக்கப்புறம் 30 நாட்களுக்குள்ளே சரி செய்யலை அப்படின்னா நம்மளே பிளம்பரை கூப்பிட்டு 2000 செலவு பண்ணியும் நம்ம வந்து செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் வாடகையில் 2000 குறைச்சி கட்டலாம் அப்படின்னு வந்து உரிமை கோரப்பட்டிருக்குது. வீட்டை சரிபார்க்க அல்லது உள்ளே நுழைய வீட்டு உரிமையாளர் குறைந்தபட்சம் 24 மணி நேரம் முன்னதாகவே எழுத்துப்பூர்வ அறிவிப்பு அளித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு உரிமையாளரும் திடீர்னு சாவியுடன் வந்து உங்கள் வீட்டுக்குள் நுழைய முடியாது, முன்னதாக தெரிவிச்சிருக்கணும் அப்படின்ற ரூல்ஸை வந்து வீட்டில் தங்கியிருக்கிறவங்க சொல்லலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு ஓனர்ஸ்க்கு வந்து நிறைய ப்ராப்ளம் உண்டாக்கும்னு நினைக்கிறேன். வாடகை தீர்ப்பாயத்தின் உத்தரவின்றி சட்டப்படி குறிப்பிட்ட காரணங்கள் இல்லாமல் வெளியேற்ற முடியாது. உரிமையாளரின் தனிப்பட்ட கோரிக்கையால் மட்டுமே வெளியேற்ற முடியும். உதாரணம், உரிமையாளருக்கு நீங்கள் பிடிக்கல அப்படின்னு வந்து ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் திடீரென வெளியில் போ அப்படின்னு சொல்ல முடியாது. வாடகை செலுத்தாமல் இருந்தால் இல்லை சொத்துக்களுக்கு சேதம் விளைவிச்சால் இந்த மாதிரி சட்டப்படியான காரணங்கள் இருந்தால் மட்டுமே தான் தீர்ப்பாயத்தின் அனுமதி வந்து வெளியேற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாடகை தீர்ப்பாயம் வாடகை தகராறுகள் வெளியேற்றும் வழக்குகள் உட்பட்ட வழக்கு தாக்கல் செய்த நாளிலிருந்து 60 நாட்களுக்குள்ளே வந்து முடிவு செய்யப்பட்டுடணும்னு சொல்லியிருக்காங்க. முன்பு வாடகை தகராறுகள் வந்து நீதிமன்றத்தில் பல வருடங்கள் நடந்துட்டு இருக்கும். இப்போ வந்து சிறப்பு தீர்ப்பாயம் 2 மாதங்களுக்குள்ளே முடிவு செய்யணும் அப்படின்றது விதி இருக்குது. வரி விதிகள் பார்த்திங்கன்னா உயர்ந்த வாடகைக்கு மாதம் 50,000க்கு மேலே நீங்கள் வாடகை கட்டுறவங்களா வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா டிடிஎஸ் பிடித்தம் செஞ்சுருக்கணும். இல்லை சிறிய மற்றும் நடுத்தர உரிமையாளர்களாக இருந்தால் டிடிஎஸ் வந்து விலக்கு வரம்பு 6 லட்சமாக வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்படி போய் பதிவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு தரப்பினரும் சேர்ந்து ஒப்பந்தம் எழுதணும். ஆன்லைனில் டிஜிட்டல் ஸ்டாம்ப் செஞ்சிடணும். சப் ரிஜிஸ்டர் அலுவலகத்தில் இல்லை ஆன்லைனில் பதிவு செஞ்சிடணும். அடையாள ஆவணங்கள், ஆதார் கார்டு, பேன் கார்டு இதையெல்லாம் வந்து நம்ம வந்து இதில் இணைச்சி இது பண்ணிக்கணும். இது நன்மைகள் பார்த்திங்கன்னா குறைவான முன்பணம் நம்ம வந்து கொடுத்து வாடகை எடுத்துக்கலாம். திடீர் வாடகை உயர்வு கிடையாது. சட்டப்படி நிறைய பாதுகாப்பு இருக்குது. உரிமையாளருக்கு பார்த்திங்கன்னா வரி நன்மைகள் இருக்குது. சட்ட வலுவான ஆவணம், அப்புறம் வந்து வாடகை வந்து வசூல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருவருக்கும் தெளிவான விதிமுறைகளை வந்து வேகமாக தகராறு இல்லாமல் தீர்ப்பு வழங்குறதுக்கும் மோசடி தடுப்பு இதெல்லாம் வந்து செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து இந்த ஆவணம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய திட்டம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் வாடகை முறையை நவீனமயமாக்குறதுக்கும் இரு தரப்பினருக்கும் நியாயமான மற்றும் பாதுகாப்பை வழங்குறதுக்கும் இந்த பொருளாதார நிபுணர் வந்து ராஜேஷ் கிருஷ்ணமூர்த்தி கூறியிருக்கிறாங்க. நான் ஷேர் பண்ண இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.